அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கிகளை நகைக்கடன் வைத்திருக்கும் அனைவரும் பயன் பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இதுல என்னென்ன அறிவுகள் வெளியாகி உள்ளன என்பதை பற்றி விரிவாக பார்க்க போறோம் விடிவா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு பஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பில் ஐக்கா பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்களில் நகைக்கடன் வாங்கியவர்கள் பலர் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டியை மட்டும் செலுத்தி வந்து அசலை கட்ட முடியாமல் நகையை மீட்க முடியாத நிலை இருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகையை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டுவர உள்ளது இந்த புதிய சலுகையின்படி வீடு வாகன கடன் போலவே இஎம்ஐ எனப்படும் மாத தவணை முறை விரைவில் நகை கடனுக்கும் கொண்டு வரப்பட உள்ளது நகைக்கடனில் வட்டி மாசம் அசலை கணக்கிட்டு இஎம்ஐயில் அதாவது மாதத் தவணைகளில் திருப்பி செலுத்தும் வசதியை ஏற்படுத்த தங்க நகைக்கடன் நிறுவனங்கள் தயாராகி வருகின்றன இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற உள்ளனர் தங்க நகைகள் மீதான கடன் வணிகத்தில் உள்ள குறைபாடுகள் நடைபெறும் மோசடிகள் குறித்து ரிசர்வ் வங்கி அண்மையில் கவலை தெரிவித்தது இந்த நிலையில் இந்திய ரிசர்வ் வங்கி சுற்றறிக்கையில் தங்க நகை கடன் தொகை நகை மதிப்பீடு நகை ஏலத்தில் வெளிப்படைத் தன்மை நகைக்கு இணையான கடன் தொகை விகிதம் ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் ஆகியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது இந்த புதிய முறையின் கீழ் நகை கடன் பெற்றவர்கள் மாதாந்திர தவணைகளில் கடன் காலத்தின் தொடக்கத்தில் இருந்து செலுத்த வேண்டியிருக்கும் தங்க கடன்களை டேம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகை கடன் வழங்கும் நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன இதனைத் தொடர்ந்து நகைக்கடன் கடன் வணிகத்தில் புதிய வசதியாக இஎம்ஐ திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள் நகைக்கடன் கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன இதன்படி பெறப்படும் நகைக்கடனுக்கு கடனுக்கு வட்டியை மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை தேர்வு செய்து வீடு வாகன கடன் போல அசலில் குறிப்பிட்ட தொகையும் சேர்த்து மாதத் தவணையில் கட்டலாம் இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகை கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகைகள் ஏலம் விடப்படுவது தவிர்க்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்களுக்கும் நன்மை ஏற்படும் இதன் மூலம் நகைக்கடன் வாங்கியவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் நன்றி வணக்கம்